வருட போராட்டத்துக்கு பின்னாடி இன்றைய காலகட்டத்தில் அயோத்தியில ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் சொல்லி மிகப்பெரிய
இருந்து ஆங்கிலேயரிடமிருந்து நாடு விடுதலை பெறும் என்பதற்காக கிராமங்கள் தோறும், தெருக்கள் தோறும், ஆலயங்கள் தோறும் இந்த விநாயகர் பூஜையை ஆரம்பித்து அரசியலுக்காக, விடுதலைக்காக இந்துக்களை ஒருங்கிணைத்த மிகப்பெரிய சக்தியும், இந்த நாடு எப்படி இருக்கப்பட வேண்டும் என்று அவர்களெல்லாம் எவைகளை எல்லாம் எண்ணினார்களோ, இந்த நாடு விடுதலை பெற்று சுதந்திர நாடாக வாழுகின்ற மக்கள் எல்லாம் வளர்ச்சியுற்றவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்பித்தான் அவர்கள் இந்த விடுதலையை பெற்றுத் தந்தார்கள் அந்த விநாயகர் சதுர்த்தி மூலமாக.
बोलो भारत माता की, बोलो भारत माता की, बोलो भारत माता की। जय श्री राम, जय श्री राम।
இருசக்கர வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. இருசக்கர வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. யாரும் கலர் பொடிகளை யூஸ் பண்ணக்கூடாது. செடி கொடிகள் எல்லாம் எதையும் பண்ணக்கூடாது. பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும். வாகனங்கள் மெதுவாக செல்லட்டும், மெதுவாக செல்லட்டும். வாகனத்தில இருந்து ரோட்டுக்கு இறங்கக்கூடாது. தயவு செய்து ஐயா, தம்பி, கீழே இறங்குங்க ஐயா, ப்ளீஸ், தயவு செய்து கீழே இறங்குங்க ஐயா. வண்டி வாகனம் நிப்பாட்டுங்க. நீங்க நாலு பேர் கீழே இறங்குங்க. இல்ல, நீங்க நாலு பேரும் தயவு செய்து. இதை போன்று ஆரவாரமாக போங்க, ரோட்ல இறங்காதீங்க. வாகனமாக அணிவகுத்து ஆரவாரமாக, ஆட்டம் கொண்டாட்டமாக, மிகவும் ஜாலியாக, சந்தோஷமாக செல்லுங்க. ஐயா, ஐயா, கீழே இறங்கு. பாக்ஸ்ல இருந்து கீழே இறங்கு. ஐயா, பாக்ஸ்ல இருந்து கீழே இறங்குங்க. ஐயா, ஐயா, ஐயா.
மெதுவா போங்க. ஒவ்வொரு வாகனமாக ஒன்றன் பின் ஒன்றாக உற்சாகமாக பாதுகாப்பாக செல்லுங்கள். இருசக்கர வாகனங்கள் மிக பாருங்க. சொல் வார்த்தையை கேளுங்க. ஐயா, உள்ள இருந்து ஆடுங்க, உள்ள இருந்து ஆடுங்க. ஐயா, வாகனத்துல உள்ள போங்க. அந்த வண்டியை பாக்ஸ்ல உள்ள. ஐயா, உங்க வண்டிதான். பாதுகாப்பா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஐயா, பாக்ஸுக்கு மேல இருக்கக்கூடிய ஆள்லாம் கவனம், கவனம், ரொம்ப கவனம், ஆடாதீங்க, கவனம். இடையூறாட்டி இடையில போகாதீங்க. பின்னாடி இருக்கையில கவனமா இருங்க, புடிச்சிட்டு இருங்க, ரொம்ப கவனமா புடிச்சிட்டு இருங்க. ஒவ்வொரு வாகனமா போட்டு. ஐயா, இவரை உள்ள தள்ளு. ஐயா, சாமி, உள்ள இறங்குங்க. அவரை மின்சார ஒயர்கள்லாம் போகும். ஆபத்தை நம்ம விலை கொடுத்து வாங்க கூடாது. மெதுவா செல்லுங்க. ஒரு வாகனத்தை முந்தி ஒரு வாகனம் செல்ல வேண்டாம். பாதுகாப்பா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஐயா, தயவு செய்து கீழே இறங்குங்க. ஐயா, வண்டியை நிப்பாட்டுங்க, வண்டியை நிப்பாட்டு. அந்த சைடு இருங்க. ஒவ்வொரு ஆளும் கவனமா இருங்க. ஐயா, இந்த டிம்போல உள்ள பிள்ளையாரு எல்லாரும் பின்னாடி வாங்க. இந்த வண்டியில உள்ள பாதுகாப்பா இருங்க, புடிங்க, கீழே இறங்குங்க. கவனமா இருங்க. ஆடல் பாடல் சரி, கவனமா இருக்கணும். பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். திரும்பவும் மேல ஏறாதீங்க. மேல ஏறினாலும் உழவார பணி வாகனம் இடையில போகலாம். உழவார பணி வாகனத்தை உள்ள விடுங்க. வாகனம் அஞ்சஞ்சு வாகனத்துக்கு இடையில போகட்டும். கவனம், பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா போகணும். பாதுகாப்பா இருக்கணும், அதான் முக்கியம். பாதுகாப்பு தான் நமக்கு முக்கியம்.
யாரும் ரோட்ல இறங்கி ஆடக்கூடாது. எல்லா வித்தையும் உங்க வாகனத்திலே காமிச்சு விடுங்க, ரோட்ல காணிக்க வேண்டாம். ஐயா, காலெல்லாம் உள்ள போடுங்க, காலை உள்ள போடுங்க, காலை உள்ள போடுங்க. ஏய் தம்பி, உள்ள போ. ஹரிஷ், ஹரிஷ், உள்ள போ. மேல எலக்ட்ரிக் லைன் போகுது, பாதுகாப்பா இருக்கணும், கவனமா இருக்கணும். வரட்டும், வரட்டும், அனைத்து வாகனங்களும் வரட்டும். விநாயகர் வாகனங்கள். ஐயா, இதுக்கு மேல ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல ஐயா, இந்த விநாயகருக்கு மேல இருந்து விழுந்துடாதீங்க. காலை நீட்டி உட்காருங்க. பிரேக் அடிச்சா விழுந்துருவீங்க. ஏய், யாரும் ரோட்ல இறங்கி ஆடக்கூடாது, வாகனத்துல இறங்க எல்லாரும். ஹலோ. அது கடைசியில விநாயகர். ஆமா, சொன்னா கேளுங்க, தொங்காதீங்க. பாதுகாப்பா இருக்கணும். சந்தோஷம் எல்லாம் சரிதான், பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.